Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். லைட்டா கொஞ்சம் பசி எடுத்தாலும் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமே அப்படின்னு தோணும். அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவில் 350 ஸ்லைஸ் ஆஃப் pizza ஒவ்வொரு செகண்டுக்கும் சேல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. pizza அப்படின்னு சொன்னாலே அமெரிக்கன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆட்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுறோம். அப்போ ஒவ்வொரு செகண்டுக்கு சேல் ஆகிறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. உலகத்திலே ரொம்ப பெரிய வாட்டர் ஃபால்ஸ் அண்டர் வாட்டர்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். ஐஸ்லாண்ட் கிரீன்லாண்ட் ரெண்டுத்துக்கும் பிரியக்கூடிய நடு இடத்துல 2000 அடிக்கு கீழே 10,000 அடியில ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்டர் வாட்டர்ல ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லும் போதே வியக்காதான் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இப்போ வரைக்கும் ஒரு யூனிக்கான வாட்டர் ஃபால்ஸா பார்க்க போகுது. ஏன்னா அது 10,000 அடியில. டைனி பம்கின் டாட்லன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தவக்கலை இருக்கு. இந்த தவக்கலை இருட்டுல பளபளன்னு க்ளோ ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய ஸ்கெல்டன்லாம் ரொம்ப டார்க்காக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதோடைய அவுட்டர் ஸ்கின்னே பயங்கர க்ளோவிங்கா இருக்கும். அதாவது ரேடியம் தவக்கலை. டாய்லெட் பேப்பர் அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி கார்னோடைய மிச்சமெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் தான் அவங்க டாய்லெட் பேப்பர்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம். லேட்டரில் தான் பேப்பர் அதுக்கப்புறமா அவங்க வந்து கண்டுபிடிச்சது. பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி டாய்லெட் பேப்பருக்கு பதிலாக கார்னுடைய வேஸ்டேஜை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா 6 மாசத்துல பல்லு வளரும்னு சொல்லுவாங்க. ஆனா உலகத்துல பிறக்கக்கூடிய 2000 குழந்தைகள்ல ஒரு குழந்தைன்னு கணக்கெடுக்கும் போது பிறக்கும் போதே பல்லோட தான் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. கேட்க கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தாலும் பட் இதுதான் உண்மை. குழந்தைகள்லாம் பல்லோடையும் பிறக்கும். பட் அது ரொம்ப ரேர் கேஸ்ல தான். பட் இருந்தாலும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பல்லு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. அப்ப என்ன 9 மாசத்துலயா பல்லு வளர்ந்துருச்சு? பூனை மாதிரி உன்னோட காதும் ஷார்ப்புப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா பூனைக்கு இருக்கக்கூடிய காது இருக்கே அது பயங்கர ஷார்ப்புன்னு சொல்றதுக்கான காரணமே 32 மசில் அதோடைய காதுல இருக்கா. யோசிச்சு பாருங்க, நமக்கே காது இவ்வளோ கிளியரா கேக்குதுடா, பூனைக்கெல்லாம் எவ்வளோ கிளியரா கேக்குது. இதுக்கப்புறம் எந்த ரகசியமும் பேசிடாதீங்க, வாய் இருந்தா பூனை போட்டு கொடுத்துரும். தவளை எல்லாம் குட்டியா இருக்கும்போது ரொம்ப குட்டியா தான் இருக்கும். எஸ், பட் வளர்ந்ததுக்கு அப்புறம் பெருசாயிருதுல. ஜைஜாண்டிக்கான ஃப்ராக்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குட்டின்னு சொன்னா உங்க நகத்தை விட ரொம்ப சின்ன தவளையெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நகத்தோடைய சைஸ் இருக்கக்கூடிய தவளைன்னா யோசிச்சு பாருங்க. அதிகமா தண்ணி மட்டுமே சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது சான் பிரான்சிஸ்கோ தான் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இடங்களை கம்பேர் பண்ணும் போதும் அதிகமா தண்ணி சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம்னா அது சான் பிரான்சிஸ்கோ தான். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.